ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புளியாந்தோப்புல பிரியாணி சாப்பிட வந்திருக்கோம். எந்த கடைக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அல்நூர்னு ஒரு கடைக்கு வந்திருக்கோம். வாங்க போலாம். வா தலைவா, வா தலைவா, ஆ வா தலைவா, வா தலைவா.
ஃபேன்ஸுப்பா, எங்க பார்த்தாலும் ஃபேன்ஸ் தான்ப்பா.
ஓகே தலைவா, தலைவா
வாங்க தலைவா, உள்ள வாங்க.
வா தலைவா. தலைவா, நம்ம கடையில பிரியாணி ஸ்பெஷல்ன்னாங்க.
நம்ம கடையில பீஃப் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, சிக்கன் பகோடா, தவா கறி எல்லாமே ஸ்பெஷல் தான். இருபத்தி நாலு மணி நேரம் வருது.
என்ன தலைவா ஆவி பறக்குதே. தலைவா இங்க பாரு தலைவா, ஆவி பறக்க விடுறாப்புல.
சும்மா டமால் டமால் இருக்கும்.
தலைவா நமக்கு டப்பாங்க டப்பாங்க ரெண்டு தட்டு தட்டி ஒரு பிளேட்ல நீ இப்போ வைக்கணும், சரியா? வா தலைவா, இன்னைக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாக்குறோம்.
பீஃப் பிரியாணி, சிக்கன் பிரியாணி.
வா தலைவா,
சிக்கன் பிரியாணி போடுங்க, சூடா இருக்கும் நம்ம கிட்ட.
பாபா கடையில தரமான பீஃப் பிரியாணி வாங்கியாச்சு. இன்னைக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். வாங்க போலாம். நான் பாபா முறுக்கா இருக்குமா?
முறுக்கா இருக்கும் ஐயா. இருபத்தி நாலு மணி நேரம் பிரியாணி நம்ம கிட்ட சூப்பரா இருக்கும்.
சூடா இருக்கும்.
ஆமா, சூடா கிடைக்கும்.
வாங்க ஐயா, சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லு. மனமான பிரியாணி, பீஃப் பிரியாணி சும்மா முறுக்கா இருக்கு. இன்னைக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பீஸ்லாம் நல்லா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குங்க. அப்படியே பீஸ்லாம் நல்லா பாந்திரா சைஸா இருக்கு பீஸு. இன்னைக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு கல்யாண வீட்டு பிரியாணி மாதிரி இருக்கு, அந்த டேஸ்ட் வருது. கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா பஞ்சு பஞ்சா இருக்கு. என்ன தலைவரே, தவாகரியா?
சாப்பிடுங்க. தவா கறி ஐயா.
தவாகரியும் வந்திருக்கு நமக்கு. இன்னைக்கு ரெண்டுமே டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு நூத்தி பத்து ரூபாய்க்கு ஒரு ஒர்த்தான பீஃப் பிரியாணி புளியாந்தோப்புல அல்நூர்ல இருக்கு. வந்து சாப்பிட்டு பாருங்க. நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கு. நல்லா அப்படியே மட்டன் மாதிரி இருக்குங்க. அப்படியே புளியாந்தோப்புல நைட்ல பிரியாணிக்குனே ஃபேமஸான ஏரியா. பார்க்கலாமா? கபாப் டேஸ்ட் அப்படியே இருக்கு. நம்ம கபாப் எப்படி சாப்பிடுவோம் அதே ஃப்ளேவரு, அதே ஸ்மோக்கினஸ், அப்படியே அதே ஃப்ளேவரு இதுல இருக்கு. பிரியாணியோட சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்கு.
டேஸ்ட் சும்மா பட்டையை கிளப்பிச்சுங்க, வேற லெவலில் இருக்கு. Sixty five sixty five sixty five chicken sixty five எப்படி இருக்குன்னு நம்ம இன்னைக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
Sixty five sixty five
ஒர்த்தா இருக்கும் போல இருக்கே. டேஸ்ட் நல்லா இருக்கு. பீஃப் பிரியாணிக்கு சிக்கன் பக்கோடா வேற லெவல்ல இருக்கு. பா என்ன பாவா, பாந்திரா சைஸ் பாந்திரா சைஸ் துப்பாக்கி எடுத்துன்னு வந்துருக்கிற.
இப்படி தட்டுங்க மெல்லியாது சாப்பிடுங்க பாவா.
வா வா, டப்பாங்க டப்பாங்க
தட்டுங்க, டப்பாங் டப்பாங்னு தட்டுங்க. அது
சூடா இருக்குங்க. வா, நல்லா பாந்திரா சைஸ் துப்பாக்கி வந்திருக்குது. இதை டப்பாங்க டப்பாங்க தட்டுறதா எப்படி தட்டுறதுனே தெரியல, தொட்டாலே கொதிக்குது அப்படியே. வா, குண்டு வெயிட்டா இருக்கும் போல இருக்கே. அப்புறமா சாப்பிடலாம். இது வரைக்கும் எந்த கடையிலையும் சாப்பிடாத டேஸ்ட்டு தவா கறி இங்க இருக்கு. என்ன டேஸ்ட்னா அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் இருக்கு. ஒரு சில கடையில வந்து அப்படியே ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் அடிக்கும், அது இதுல இல்லை. அது நல்லா இருக்கு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு ஒரு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு பாவா.
இருபது வருஷமா இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்.
நம்ம அப்பா பண்ணி அதுக்கப்புறம் நம்ம பண்ணி வருவோம் அது அப்படியே
அப்பா புள்ள
அவ்வளோதான். அதுக்கப்புறம் வரதெல்லாம் பண்ணுவாங்க.
ஓ புள்ள ஓகே பாவா, அதே டேஸ்ட் எப்படி பாவா கொடுக்குறீங்க?
பட் அதே டேஸ்ட்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு டைம்ல மாறும். பட் நம்மளால எவ்வளோ தரமாக கொடுக்க முடியுமோ அங்கே இருக்கிற நம்ம இருக்கிற குவாலிட்டி அது பக்காவாக பண்ணி கொடுப்போம்.
நான் ஏன் கேட்டேன்னா, இந்த ஒரு தவா கறியில நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு சில கறியில பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி பச்சை வாசனை வரும். இந்த ஷவர்மாவுல எல்லாம் ரோல் பண்ணி வைப்பாங்க தெரியுமா, அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் அது அப்படியே அடிக்குது இதுல. அது என்ன காரணம்?
ஒன்றும் இல்லை பாவா, எக்ஸ்ட்ராவாக எதுவுமே போடுறது இல்லை.
ஸ்பெஷலா என்ன பண்றீங்களா?
என்ன தேவையோ அது மட்டும் பண்ணணும் பாவா.
என்ன மூலப்பொருளோ என்ன மூலப்பொருளோ அதை மட்டும் தான் போடணும், வேற எது?
அளவுக்கு அதிகமாக எதுவுமே போடக்கூடாது, அவ்வளோதான். அவ்வளோதான் போடணும். அதுக்கு மேலே எதுவுமே எக்ஸ்ட்ராலாம் போடக்கூடாது. உப்பு காரம் கரெக்டாக போட்டால் போதும், எந்த மசாலாவும் நல்லா இருக்கும்.
பாவா, இவ்வளோ பேர் துப்பாக்கி எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்கீங்களே, துப்பாக்கி எப்படி பாவா?
டப்பாங் டப்பாங்கன்னு தட்டுங்க, வந்துடும்.
பா வந்துச்சு வந்துச்சு தலைவா, அல்வா அப்படியே வந்துச்சு, கரைஞ்சிச்சு.
அவ்வளோதான். சூடாக இருந்தால் அப்படிதான் இருக்கும்.
ஓகே, டேஸ்ட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நோ காம்ப்ரமைஸ். ஓகேவா? இவர் தான் ஓனரு, நோ காம்ப்ரமைஸ் தான் சொல்லுவாப்புல. டேஸ்ட் வேற லெவலில் இருக்கு. புளியாந்தோப்புல அல்நூர். ஓகேவா? வந்தீங்கன்னா மறக்காம வந்து விசிட் பண்ணி பாருங்க. அப்படியே கூட்டத்தை பாருங்க. க்ரௌடை பார்த்தீங்கல்ல, க்ரௌடு வேற லெவலில் இருக்கும். Twenty four into seven எப்போ வந்தாலும் சுட சுட மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி தரமா கிடைக்கும்.
seven பீஃப் பிரியாணி
பீஃப் பிரியாணியும் மனமா கிடைக்கும். ஓகேவா ஐயா?
ரைட், தரமாக இருக்கும்.
தவாகரி தாங்க இருக்கிறதுலே முறுக்கா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஆனா இந்த ஃப்ளேவர் நான் இது வரைக்கும் எங்கேயுமே சாப்பிட்டது கிடையாது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ருக்கேன். பீஃப்ல வந்து அந்த ஒரு கவுச்சி ஸ்மெல் இல்லாம நான் இங்கே தான் சாப்பிட்றேன்.
ரொம்ப நன்றி ஐயா.
வந்தீங்கன்னா மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. புளியாந்தோப்புல அல்நூர்.
ரைட்,
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன், வாங்க ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணி பாருங்க. புளியாந்தோப்புக்கு வாங்க. புளியாந்தோப்பு தான் வந்து ஏர்லி மார்னிங் பிரியாணியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது. அதை பார்த்து தான் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுது.
ஓகே ஐயா, வந்துருவாங்க ஐயா கண்டிப்பா. நன்றி ஐயா. மக்களுக்கு நன்றி சொல்லுங்க.
மக்களே நன்றி. டப்பாங் டப்பாங்
தப்பாங்க தப்பாங்க.
சாப்பிட்டீங்களா பாவா?
டைட்டா சாப்பிட்டாச்சு. டேஸ்ட் வேற லெவல்ல இருந்தது. அதுவும் தவா கறி சும்மா முறுக்கா இருந்தது. வந்தீங்கன்னா புளியாந்தோப்புல அல்நூர் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம பாவா தான் இருப்பாப்புல. டயர்ட் ஆயிடுச்சுன்னா வீட்டுக்கும் போயிட்டு திருப்பியும் வருவாப்புல. ஆனா கடை இங்கே தான், இவர் தான் இருவாப்புல. வந்தீங்கன்னா கண்டிப்பா மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. ஓகேவா?
ரைட் ஐயா, நன்றி ஐயா.
நன்றி பாவா. அருமையா இருந்ததுங்க.